Hi friends, welcome to Gate Tamil star family. Friends, நீங்கள் பார்க்கறது வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா மளிகை பொருட்கள் வந்து அட்டை வந்து நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய், வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இருக்குது. அது இல்லாமல் குழம்பு தாளிப்பு வடகம், சிப்ஸு, வத்தல் வகைகள், அப்பளம் வகைகள், போட்டி வகைகள் இது மாதிரி வந்து கொடுத்துட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஜீரக மிட்டாய், ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாம் மிக்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச முந்திரி, திராட்சை இது மாதிரி வந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இது கூடயே வந்து வீட்டுக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், கற்பூரம், சாம்பிராணி, ஹெர்பல் சாம்பிராணி, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புளி, கொம்பு மஞ்சள், குண்டு மஞ்சள், கொட்டை பாக்கு, இது மாதிரி வந்து நம்ம வித்தியாசமாக ஊக்கு பாக்கெட் கூட நம்ம வந்து அட்டை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது ஐட்டம்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் இதிலே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நாங்கள் வந்து போட்டு கொடுப்போம் உங்களுக்கு. இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து மிளகு, ஜீரகம் ரெண்டும் வந்து நம்ம ஜீரகம் ஒரு பெருங்காயம் கட்டி போட்டு கூட கொடுப்போம். இல்லை வெறும் மிளகு அட்டை வேணும்னாலும் கொடுப்போம், வெறும் ஜீரக அட்டை வேணும்னாலும் கொடுப்போம். இது மாதிரி வந்து நீங்கள் எது மாதிரி கேட்டாலும் அது மாதிரி நாங்கள் இதுமாதிரி வீடியோவில் வந்து வரும் ஃபோட்டோஸ் பாருங்கள். நம்ம வந்து எல்லாத்தையுமே பலூன் முதற்கொண்டு குழந்தைங்களுக்கு பலூன் முதற்கொண்டு நம்ம வந்து அட்டை போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து அஞ்சு ரூபா பாக்கெட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து பலூன் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அவங்க விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி வந்து மீல் மேக்கர், சுக்கு எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மஞ்சள், குங்குமம், திருச்சல், கற்பூரம் இது மாதிரி எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து பத்து ரூபா பாக்கெட் வந்து பதினாலு பாக்கெட் வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். எம்ஆர்பி ரேட் வந்து அது ஒன் ஃபார்ட்டி ருபீஸு, ஆனால் நாங்கள் எண்பது ரூபாய்க்கு தரோம் பத்து ரூபா பாக்கெட்டு. அஞ்சு ரூபா பாக்கெட் வந்து பன்னெண்டு பாக்கெட்டு இருக்கிறது நாங்கள் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தரோம். எம்ஆர்பி வந்து அறுபது ரூபா, ஆனால் நாங்கள் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பத்து பாக்கெட் இருக்கிறது முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து நீங்கள் வேணும்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, டைட்டிலில் இருக்குது. நான் ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் வாங்கி கொள்ளலாம். நீங்கள் உங்களோட கடைக்கோ இல்லை உங்கள் நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் என்னைய காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறவங்களா இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணலாம். Okay friends, bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.
No, I'll be there. No, I'll never forget that day. No, no, never forget that day. No, no, be there. No, I'll be there. No, I'll never forget that day. No, no, never forget that day. No, no, be there. No, I'll be there.